ஆறு நடப்பு நிகழ்வுகள். வேர்ல்டு ஆஸ்மா டே மே ஆறு. தமிழ்நாடு காரல் மார்க்ஸ் சிலை கன்னிமாரா நூலக நுழைவாயிலில் சென்னையில் திறக்கப்பட்டது. விளையாட்டு வீரர்களின் திறனை மேம்படுத்த அனைத்து மாவட்டங்களிலும் ஸ்டார் அகாடமி திறக்கப்படுகிறது. தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலை பயிற்சி ஆராய்ச்சி மையம் அடிக்கல் நாட்டப்பட்டது கன்னியாகுமரியில். தமிழ் வார விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ் எழுத்தாளர்கள் ஐந்து பேரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டன. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள், எழுத்தாளர் மெர்வின் அவர்கள், ஆ பழனி அவர்கள், கோ மா கோதண்டம் அவர்கள், புலவர் இளமா தமிழ் நாவன் அவர்கள். கடல் கன்னிவெடி சோதனை எம்ஐஜிஎம் என்னும் கடல் கன்னிவெடி சோதனை டிஆர்டிஓ கடற்கரை கடற்படை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வு மையம் விசாகப்பட்டினம் மற்றும் பாரத் டைனமிக்ஸ் நிறுவனம். உள்நாட்டு தொழில்நுட்பம் கப்பலின் அடிப்பகுதி நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கக்கூடியது. ஐஎன்எஸ் சூரத். வர்த்தக ஒப்பந்தம் இந்தியா பிரிட்டனிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பதினாலு கட்டமாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஒரே வருமானத்தின் மீது இரு நாடுகளிலும் விதிக்கப்படும் வரி விலக்கு அளிக்கும் சமூக பாதுகாப்பு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவு. இரட்டை பங்களிப்பு ஒப்பந்தம் ஏற்றுமதி செய்யப்படும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பொருள்களுக்கு பிரிட்டனில் வரி விலக்கு. கட்டணமில்லா சிகிச்சை நாடு முழுவதும் சாலை விபத்தில் சிக்குபவர்களுக்கு கட்டணமில்லா சிகிச்சை அளிக்க திட்டம். உயிரிழப்புகளை குறைக்கும் நோக்கில் முதல் ஏழு நாட்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் அதிகபட்சம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை மதிப்பிலான கட்டணமில்லா சிகிச்சை அளிக்கப்படும். சாலைத்துறை செயலர் தலைமையில் பதினோரு பேர் கொண்ட வழிகாட்டுதல் குழு அமைக்கப்படும். ரோஹித் சர்மா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். அறுபத்தி ஏழு ஆட்டங்கள் நாலாயிரத்தி முந்நூற்றி ஒரு ரன்களை குவித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அறிமுகம் செய்தார் அறிமுகமானார். இப்பொழுது ஓய்வை அறிவித்திருக்கிறார். நன்றி.